வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் பதிமூன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்காக. தென் தமிழகத்தை புரட்டி போட்டு கொண்டு வரும் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்பொழுது தென் தமிழக கன்னியாகுமரி மற்றும் திருவனந்தபுரத்தை ஒட்டிய பகுதிகளை கடந்து வருகிறது. அடுத்து அடுத்த சில மணிக்கூறுகளில் இது அரபிக்கடலில் சென்றுவிடும். இதன் காரணமாக ஏற்படக்கூடிய காற்றின் திசை வேறுபாடு, அதாவது ஈர்க்கப்படக்கூடிய கிழக்கு காற்றின் திசை காரணமாக தென் தமிழகத்தில் பல பகுதிகளிலையும் டெல்டா மாவட்டங்களிலும் உட்புற மாவட்டங்களிலும் மிதமானது முதல் கனமழை தொடர்ந்து பதிவாகி வரும். மாஞ்சோலை ஆகிய பகுதிகளில் ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேலே பதிவாகி இருக்கக்கூடிய இந்த மழை நிகழ்வானது இன்றும் தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால தென்காசி, ஆலங்குளம், குற்றாலம், விருதுநகரின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் இங்கெல்லாம் கனமழை தொடர்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அடுத்து வரக்கூடிய சரணத்தை பற்றி அப்டேட் இன்று இன்று ச வானிலை படிமங்களினுடைய இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா மட் கடல் பகுதிகளில் ஒட்டிய பகுதிகளில் முந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டாயஸுக்கு கீழே இருந்த சரணம், இந்த சரணம் சற்று பாண்டாயஸுக்கு மேலே அந்த தாய்லாந்துக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் அந்த தாழி அமைப்பு, அதாவது கா மேலடுக்கு சுழற்சியானது நகர்ந்து வருகிறது அப்படிங்கக்கூடிய அமைப்பை பார்க்கணும். இரு சுழற்சிகள் ஒன்றன் பின்றாக ஒன்று இருக்கின்றன. ஆனால் முதல்ல இருக்கக்கூடிய சுழற்சியானது வலுவடைந்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள். அது தமிழகத்தை தான் வந்து சேரும். தமிழகத்தில் எந்த பகுதி அப்படின்னு பெரும்பான்மையான ம மாதிரிகள் இப்போ வரையும் டெல்டா அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டில் இருக்குது. இது எப்படி மாறப்போகிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இதுவும் மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வாகவே அமையும். செயற்கைக்கோள் புகைப்படம் இன்று காலை ஐந்து மணி முப்பது நிமிடங்களுக்கு நம்ம பார்த்ததில் இந்த சுழற்சி, அதாவது இப்போ இருக்கக்கூடிய தாழ்வு பகுதியானது மழை மேகங்களை டெல்டாலிருந்து தமிழக ஊடாக கொங்கு பகுதிகள், மேற்கு பகுதிகள், கேரளா ஊடாக நகர்ந்து செல்வதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அந்த இந்தோனேஷிய பகுதிகளிலையும் நம்ம பார்க்க முடிகிறது. அந்தமான் பகுதிகளிலையும் மிக அடர்த்தியான மழை மேகங்கள் இருக்கிறது. வரக்கூடிய சரணமும் மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு கருத்து வேறுபாடும் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்கு அமைந்த தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலமா அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். எப்படி அதனுடைய நகர்வு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை வாய்ப்பு பொறுத்தவரை நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலியின் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் தென்காசி, குற்றாலம் இந்த பகுதிகள், தூத்துக்குடியின் ஏனைய பகுதிகள், ராமநாதபுரம், விருதுநகர், தேனி மாவட்டங்களில், அப்புறம் திண்டுக்கல்ல மேற்கு பகுதிகள் மற்றும் வால்பாறை, நீலகிரி இந்த பகுதிகளில் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. திருவ டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரையிலையும் நாகை, காரைக்கால், கடலூர் மற்றும் மாயவரம், சீர்காழி, மயிலாடுதுறை மாவட்டமாகட்டும், விழுப்புரத்தின் மேற்கு பகுதிகள், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, கரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாகும். தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செல் செங்கல்பட்டு, விழுப்புரம், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி, சேலம், நாமக்கல் ஆகிய பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை மேகமூட்டத்துடன் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி பெரிய அளவுக்கு நேற்று மாதிரியான கனமழை சென்னை புறநகர் பகுதிகளிலும் சரி சென்னையிலும் இருப்பதற்கு வாய்ப்புகள் சற்று குறைவு. அதே நேரத்தில் ஒரு வறண்ட வானிலை தொடர்ந்து இன்று முதல் பரவக்கூடும். இந்த நிகழ்வு வரக்கூடிய நிகழ்வு பதினாறாம் தேதி முதல் மழையை தமிழகத்துக்கு மீண்டும் கொண்டு வரும் சொல்லலாம். இதே நேரத்தில் தென் தமிழகத்தில் அடுத்த இரு நாட்களுக்கு மழை தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கேரளாவில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய இடுக்கி, பத்தனம்திட்டா ஆகிய பகுதிகளிலையும் கனமழை இருக்க வாய்ப்பு. சபரிமலை செல்லும் பக்தர்கள் பெரிய வழிப்பாதையாக இருந்தால் மிக கவனத்துடன் ப செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். அதே நேரத்தில் பெரும்பாலான பகுதிகள் இந்த பகுதிகளில் ம கனமழை இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள். மீண்டும் ஒரு முறை தென் தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலியின் மேற்கு பகுதிகள், குறிப்பாக மாஞ்சோலை, தென்காசி, குற்றாலம் ஆகிய பகுதிகளில் மிதமான கனமழை முதல் மிக கனமழை சில பகுதிகளில் இன்றும் பதிவாகும். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். இதற்கிடையில் உங்களுக்கு தொடர்ந்து நவ்காஸ்ட் அலர்ட், அப்டேட், வீடு வீடியோ இதெல்லாம் நம்மளுடைய ஃபேஸ்புக் வலைத்தளத்தில் பகிரப்படும். அங்கே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், bye, see you, have a nice day.